கேட்கிறோம் to share a few words.
எல்லாருக்கும் வணக்கம். இங்க செல்வராகவன் சார் இருக்காரு. செல்வராகவன் சாருக்கு ஸ்பெஷல் வணக்கம். அஹ் கஸ்தூரி ராஜா சார், விஜயலட்சுமி மேம், வணக்கம் வணக்கம். மேடையில் இருக்கிற பெரியவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த படம் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம், ஒரு அழகான ஒரு கவிதை மாதிரி ஒரு டைட்டில் வச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் அதுக்கே வாழ்த்துக்கள். அண்ட் இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் டே ஷூட் அன்னைக்கு நான் வந்து தனுஷ் சாரை மீட் பண்ணேன். அது வந்து December eleventh two thousand twenty three. இன்னைக்கு வந்து ரைட் ஸ்ரேயாஸ் தான் தெரியும், டேட் கரெக்டானு தெரில. December eleventh two thousand twenty three அன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டே ஷூட்னு சொன்னாரு. அப்போ வந்து ஒரு ஒரு சின்ன படம் ஒரு சின்ன படம் இப்போ ஆரம்பிக்கிறோம் அப்படின்னாரு. இன்னைக்கு பிப்ரவரி லெவன், கரெக்டா ஒரு ஃபோர்டீன் மந்த்ஸ் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த ஃபோர்டீன் மந்த்ஸ்க்குள்ள அந்த படத்தை கம்ப்ளீட் பண்ணி இன்னும் பத்து நாள்ல ரிலீஸ் இருக்கு. அதுக்கு முன்னாடியே ஒரு படத்தை டைரக்ட் பண்ணி முடிச்சிருந்தாரு ராயன். அந்த படத்தை நடுவுல வருஷம் நடுவுல ரிலீஸ் பண்ணிருக்காரு. இட்லி கடைன்னு அந்த படம் ரிலீஸ் ஆகி கொஞ்ச நாள்ல அடுத்த படம் ஷூட்டிங் போயிட்டாரு. இட்லி கடையை அவர் தான் டைரக்ட் பண்றாரு. ஹிந்தில ஒரு படம் பண்றாரு. நடுவுல ஒரு மூணு நாலு படம் அறிவிப்புகள் வந்திருக்கு. ஸோ அது எப்படி இந்த டைமுக்குள்ள அவ்வளவு வேகமா அவர் கதைகள் யோசிச்சு அதை டைரக்டும் பண்ணி நடிச்சு, அந்த வியாபார அழுத்தங்கள் புற அழுத்தங்கள் எவ்வளவு இருந்தாலும் இண்டஸ்ட்ரியில என் மனதுக்கு பிடித்ததை செய்யறேன் அப்படின்னு நினைச்சு ரொம்ப வேகமா ஒரு குறுகிய டைம்ல இவ்வளவு படங்கள் இத்தனை ரோல்ஸ்ல மாறி பண்ண முடியும்னா அதுவே வந்து ரொம்ப மலைப்பா இருக்கு பாக்குறதுக்கு. I think தனுஷ் சார் ஒரு மகா கலைஞர்னு நினைக்கிறேன். அப்படி இருந்தா மட்டும்தான் தொடர்ந்து இந்த மாதிரி வேற வேற ரோல்ஸ்ல தன்னை புதுப்பிச்சுட்டே இருக்கணும்னு ஒரு ஹங்கர் இருந்தா மட்டும்தான் போக முடியும். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது ஒரு பெரிய இன்ஸ்பைரிங்கா இருக்கு அந்த குவாலிட்டி. வாழ்த்துக்கள் தனுஷ் சார். அண்ட் இந்த படத்தில் நிறைய புது டேலண்ட்ஸ் அறிமுகப்படுத்திருக்காங்க. எஸ் ஜே சூர்யா சார் சொன்ன மாதிரி உண்மையிலேயே அந்த நிலை இருக்கு. ஸோ நிறைய புது ஆக்டர்ஸ் இண்டஸ்ட்ரிக்குள்ள வர்றது வந்து ரொம்ப நல்ல விஷயம். அண்ட் இந்த ட்ரெய்லர் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. ஜிவி ப்ரோ வந்து எனக்கு இந்த கோல்டன் ஸ்பேரோ பாட்டை கம்போஸ் பண்ணி முடிச்சுட்டு லான்ச் ஆக போறதுக்கு ஒரு ஒரு நாள் முன்னாடி ப்ளே பண்ணி காமிச்சாருன்னு நினைக்கிறேன். அப்போது அந்த சிங்கர் பத்தி சொல்லிட்டு இருந்தாரு, சுப சுபலாஷினி if I'm right. And ரொம்ப அப்பவே கேட்சியா இருந்தது. சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு கூட ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த பாட்டு. அண்ட்
பேசுறது தெரியும்.
எல்லாருக்கும் வணக்கம். எனக்கு இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எப்படி நாயகனை பத்தி இன்னும் பேசுறாங்களோ அதே மாதிரி எனக்கு விஐபி பத்தி பேசுறாங்க. அது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சொல்லிக்கிறதுல. எங்க போனாலும் விஐபி பத்தி தான் இப்ப பேசுறாங்க. ஆஹ் ஹைதராபாத்ல போய் இறங்கினோன்னு ரெகுலர் பிடெக் அப்படிம்பாங்க என்னை பார்த்து. அந்த மாதிரி சின்ன சின்ன பசங்க எல்லாம் என்னை வெளியே பார்க்கும்போது, ஏய் தனுஷ் அம்மா போறாங்கடா அப்படிம்பாங்க. சோ தனுஷ் அம்மா என்ன என்னதான் தனுஷ் அம்மான்னு சொல்றாங்க. அந்த அளவு எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாருக்கும் அது ஒரு ஸ்டாண்டர்ட் தனுஷ் அம்மா. அப்புறம் இப்ப வேற எங்கேயாவது செட்ஸ்ல போகும்போது ஏதோ தனுஷை பத்தி என்கிட்ட கேட்கறது எப்படி இருக்கும்னா, நிஜமாவே இப்ப என் மகனா இருந்தா அவர் என்ன சாப்பிடுவாரு, அவர் எப்படி தூங்குவாரு, இப்படிலாம் கேட்பாங்கல்ல, இந்த மாதிரி என்கிட்ட கேட்பாங்க. சோ அது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அந்த அளவுக்கு சினிமா வந்து ஒரு குடும்பமா என்னை கனெக்ட் பண்ணிருக்கு தனுஷோட, ரொம்பவே ரொம்ப கனெக்ட் பண்ணிருக்கு. நிஜமாவே என்னுடைய ஒரு மகன் அப்படின்னு. இந்த செட்ல வந்து இப்ப பவிஷ் தான் எனக்கு மகன். சோ செட்ல வந்து பவிஷோட நடிக்கும் போது தனுஷ் கிட்ட அந்த ஒரு பொறாமையை நான் பார்த்தேன். ரொம்ப தமாஷா இருந்தது. மடியில பவிஷ படுக்க சொன்னதே தனுஷ் தான். படுறா அப்படின்னு படுத்தோன்னே, டேய் நான் படுக்க வேண்டிய இடம், சரி சரி படு அப்படின்னு. சோ அந்த மாதிரி அதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. எல்லா மொமெண்ட்லயும் வந்து அவருக்கு என் அம்மாவை நான் உனக்கு கொடுத்துருக்கேன், சரி போனா போறது கொஞ்ச நாள் அதான் சந்தோஷத்தை நீ அனுபவிச்சுக்கோ அந்த மாதிரி இருந்தது. சோ எனக்கு இந்த படத்துல நடிக்கும் போதும் எப்பவுமே தனுஷோட ஒர்க் பண்ணும் போதும் எனக்கு அந்த அம்மா ஃபீல் வந்து ரொம்பவே கொடுத்து என்னை வந்து அம்மாவா கொண்டாடுற ஒரு ஆள் தான் தனுஷ். இதுல நான் வந்து ரொம்ப ஒர்க்ல என்ன தோணும் அப்படின்னா, ஒரு நாள் கூட என்கிட்ட வந்து இப்படிதான் நடிக்கணும் அப்படிதான் நடிக்கணும் அப்படின்னு சொன்னதே கிடையாது. என்ன என்ன டப்பிங் பண்ணும்போதும் சரி, நான் எப்படி பேசினாலும் ஓகே ஓகேன்னு சொல்லிட்டே இருப்பாரு. நான் சொல்லுவேன், நிஜமாதான் சொல்றீங்களா இல்ல எனக்காக சொல்றீங்களான்னு கேட்பேன். இல்ல இல்ல நிஜமாவே நல்லா இருக்கு அப்படின்றாரு. சோ அதுவும் எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கும். இன்னொன்னு வந்து எல்லாரும் அவரை பத்தி பேசும்போது மல்டி டாஸ்கிங் பண்றதை பத்தி பேசுறாங்க இல்லையா, நான் நோட்டீஸ் பண்ணது என்னன்னா அவர்கிட்ட ஒரு பெரிய டிசிப்ளின் இருக்கு. அதாவது ஒரு இந்த காலத்துல அது எத்தனை பேருக்கு இருக்கு அப்படின்னு எனக்கு தெரியல. பயங்கர டிசிப்ளின் இருக்கு. இத்தனை மணினா அத்தனை மணிதான், அந்த மணிக்கு கரெக்டா வரணும், இத்தனை மணிக்குள்ள இது முடிக்கணும்னா அத்தனை மணிக்குள்ள முடிக்கணும், ஒரு ஆர்டிஸ்ட் இத்தனை மணிக்கு அனுப்பணும்னா அத்தனை மணிக்கு அனுப்பணும். இதெல்லாம் வந்து எல்லாரும் நினைக்கிறது இல்ல. ஆனா அது தனுஷ் நினைக்கிறாரு. ஒரு லொகேஷனுக்கு ஒருத்தர்கிட்ட நான் உங்களுக்கு த்ரீ ஹவர்ஸ் கொடுங்க அப்படின்னு கேக்குறாருன்னா கண்டிப்பா த்ரீ ஹவர்ஸ்ல அனுப்புறாரு. இது வந்து ரொம்ப ரொம்ப ஆச்சரியம். அந்த மாதிரி அந்த ஒர்க் பேட்டர்ன் பிளான் பண்றது, எப்படி வேலை செய்யறது. ஒரு டப்பிங்க்கெல்லாம் வந்து தனுஷ் வரணும்னு அவசியமே இல்லை. ஆக்சுவலி நிறைய டைரக்டர்ஸ் வர்றதே இல்லை டப்பிங்க்கு.
ஆனா இது வரைக்கும் அந்த டப்பிங்க்கு கூட வருவார். சின்ன ஆர்டிஸ்ட் பேசுறத கூட அவர் நின்னு பார்த்து எப்படி பேசுறதுன்னு கரெக்ட் பண்ணுவார். அதுதான் அந்த டெடிகேஷன். சோ அந்த மாதிரி ரொம்ப டெடிகேட்டடா ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்றதுனாலதான் ஜெயிக்கிறாரே தவிர, நிறைய பேருக்கு அவர் ஜெயிக்கிறத நினைக்கும் போது அவருக்கு என்னன்ற ஒரு என்கிட்டே கேட்டிருக்காங்க, அவருக்கு என்ன நான், ஆனா அவருக்கு ரொம்ப கஷ்டப்படுறாரு, அதான் உண்மை. ரொம்ப கஷ்டப்படுறனாலதான் இப்படி ஜெயிக்கிறாரு அப்படிங்கிறத நான் கண் கூட பார்த்திருக்கேன். ரொம்ப கடினமான உழைப்பு, ரொம்ப சின்சியர், ரொம்ப ஹார்ட் ஒர்க். சோ அதனால எனக்கு என்னை பொறுத்த மட்டும் அவருக்கு நிறைய நல்ல ஆயுசு, ஆரோக்கியம், நிறைய மன நிம்மதி, சந்தோஷம் இது ஆண்டவன் கொடுக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் என்னோட பிரார்த்தனை. மத்ததெல்லாம் அவர் வேலை செய்யறதுல அவருக்கு தானா கிடைச்சிரும். இந்த படத்துல வந்து நான் பவிஷ பத்தி முதல்ல சொல்லணும். பவிஷ் ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை பார்த்திருக்காரு. இதே மாதிரி அதாவது தனுஷ் வந்து நடிக்க சொல்லி கொடுத்து ஒருத்தர் நடிக்கிறதுனா பாருங்க அது எவ்வளவு கஷ்டம். அது தனுஷ் அது பவிஷ் பண்ணிருக்காப்ல இதுல. அதாவது ஒவ்வொரு சீனுமே சொல்லி கொடுக்கும் போது அவ்வளவு போராடி கஷ்டப்பட்டு பண்ணியிருக்காரு பவிஷ் இதுல. அண்ட் அதுக்கான வெற்றி கடவுள் அவருக்கு கண்டிப்பா கொடுக்கணும். ஏன்னா அதை நான் கண் கூட பார்ப்பேன். பார்க்கும்போது அங்க நான் சொல்லுவேன், நிறைய தடவை எங்களுக்குள்ள சண்டையெல்லாம் வரும். அப்ப தனுஷ் திட்டுவாரு பவிஷ. நான் சொல்லு, நான் தான் சப்போர்ட்டுக்கு வந்து நிற்பேன். அந்த டிப்பிக்கல் மாம் ரோல் தான். எங்களை நீங்க பேசாதீங்க அப்படின்னு நம்ம பிரிச்சு தள்ளி வச்சுக்குவாரு. நான் வந்து பவிஷ் கூட போய் நின்று பவிஷ் கிட்டே பேசிட்டு இருப்பேன். நீங்க என்ன அவன்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க, என்கிட்ட பேசல. இப்படி நிறைய லொகேஷன்ல நடக்கும். சோ பவிஷ் வந்து ரொம்ப பாடுபட்டிருக்காரு, ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிருக்காரு, கடினமா உழைச்சிருக்காரு இந்த படத்துக்கு. சோ அதுக்கான வெற்றி அவருக்கு கண்டிப்பா கிடைக்கும். I wish you all the best for that. அப்புறம் இந்த சின்ன சின்ன பிள்ளைங்க எல்லாருக்கும் என்னோட வாழ்த்துக்கள். எனக்கு இவங்களை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒவ்வொருத்தருக்கும் கடவுள் நல்ல ஒரு நல்ல ஒரு என்ட்ரி கொடுத்திருக்காரு. உண்மையில இந்த மாதிரி ஒரு சூர்யா சொன்னதுதான் உண்மை. இந்த மாதிரி கேபி சார் படத்துல எல்லாம் ஒரு நிறைய அப்பனா ஜெயசுதா, ஜெயபிரதா, ஸ்ரீபிரியா எல்லாருமே ஃபர்ஸ்ட் படமா வருவாங்க. அந்த மாதிரி இவங்க எல்லாம் உட்கார்ந்துருக்காங்க. எனக்கு அதுதான் ஞாபகம் வருது. சோ அந்த மாதிரி இவங்க எல்லாரும் பெரிய ஸ்டார்ஸா வரணும்னு நான் ஆண்டவனை வேண்டிக்கிறேன். கண்டிப்பா உங்களுக்கு பெரிய வெற்றி கிடைக்கும். என்னுடைய வாழ்த்துக்கள். அது இல்லாம இந்த டீம் ஸ்ரேயாஸும் சொல்லணும், இந்த டீமும் சொல்லணும். எல்லாரும் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிருக்காங்க. கஷ்ட அதாவது நல்ல வேலை வாங்குற ஒருத்தர் கிட்ட இருக்காங்க எல்லாரும். அதனால தனுஷ் கிட்ட வேலை செஞ்சா கண்டிப்பா வேலை செஞ்சுதான் ஆகணும். சோ இந்த டீமும் கடுமையா உழைச்சிருக்காங்க. சோ இந்த டீமுக்கும் என்னோட வாழ்த்துக்கள். சோ மியூசிக், இந்த குரூப் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், என்னுடைய blessings. And I really really wish that this becomes a great hit. So my great wishes to all of you. Thank you so much.
Thank you ma'am, thank you.
அவங்க தொடர்ந்து நெக்ஸ்ட் யார் வர போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இருக்கட்டும், இந்த படத்துல வசனங்களாகட்டும், ஸ்கிரிப்ட் ரைட்டிங் இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அவ்வளவு சூப்பரான படத்தை நம்ம கொடுக்கக்கூடிய லிரிசிஸ்ட் முருகண்ணா அவர்களை பேச அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். ஸோ பொதுவாக பார்வையாளர்களா நம்ம இருக்கும்போது ஒரு வழக்கம் இருக்கு எப்பவுமே, நீ இவ்வளோ ஜெயிச்சா போதும், உன் இடம் இதுதான் அப்படின்னு சொல்ல நம்ம ரொம்ப வருஷமா பழக்கப்பட்டிருக்கோம். ஆனா அதெல்லாம் ஒரு காலகட்டத்துல தனுஷ் சார்ன்ற ஒருத்தர் உடைச்சு என் வாழ்க்கை இங்கதான் போய் நிக்கணும்னு தன்னை அவர் டைரக்ட் பண்ண போய் அவர் டைரக்டரா ஜெயிச்சிட்டாருன்னு நான் நினைக்கிறேன். அப்படி அதை உறுதுணையா நின்று பார்த்துட்டு இருந்த செல்வா சாருக்கும் கஸ்தூரி ராஜா சாருக்கும் எவ்வளவு பெருமையா இருக்குங்கிறது வந்து என்னால உணர முடியுது. அதே மாதிரி ஒரு பெருமையோட தான் இன்னைக்கு பவிஷ் அவர்கள் வெளில வரும்போது தனுஷ் சாரும் அங்கிருந்து வாழ்த்திட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன். அண்ட் அவரோட டைரக்ஷன்ல ஒர்க் பண்ண ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சதுக்கு நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் ஜிவி சார், அவர் வந்து பொதுவா சொல்லுவாங்க அறிவு ஜீவி அப்படின்னுவாங்க நிறைய பேரை. அது வந்து காரண பேர் மாதிரி தான் நான் ஃபீல் பண்றேன் அவருக்கு இருக்கிறது. என்ன பியூட்டிஃபுல் ஆல்பம்ஸ். இவங்க ரெண்டு பேர் காம்பினேஷன்ல ஒரு ஆடுகளம்க்கு வேற மாதிரி ஒரு சவுண்ட் தேவைப்படுது, பொல்லாதவனுக்கு வேற மாதிரி சவுண்ட் தேவைப்படுது, அசுரனுக்கு வேற, இந்த மாதிரி ஒரு யங் ஆல்பம்க்கு வேற சவுண்ட். இது எல்லாத்தையுமே எப்படி அவரால் புல் ஆஃப் பண்ண முடிஞ்சதுன்னு தெரியல. அப்படி ஒரு ஃபென்டாஸ்டிக் மியூசிக் டைரக்டர் அவர். எனக்கு அமரன்ல கொடுத்த சாங்கா இருக்கட்டும், இதுல கொடுத்த ஏடி சாங்கா இருக்கட்டும், கெரியர்லயே ரொம்ப இம்பார்ட்டன்ட் சாங்ஸா பாக்குறேன். அண்ட் அவருக்கு வந்து என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நான். அண்ட் அவர் வந்து இன்னும் பல நேஷனல் அவார்டுக்கு வந்து தகுதியான ஒருத்தர். அது இப்ப கிடைக்க ஆரம்பிச்சிச்சுங்கிறது வந்து எங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கு. அண்ட் உங்களால கையை தொட்டு உணர முடியுதோ இல்லையோ ஜிவி.